அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜய். இப்போ நம்ம ஏகாதசி விரதம் பற்றி பார்க்கலாம். ஏகாதசி விரதத்தை கேள்விப்படாதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி கேள்விப்படாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விரதத்தை அனுஷ்டிக்காதவங்க தான் கேள்விப்படாதவங்களா இருப்பாங்க. சரி, இப்போ ஏகாதசி விரதம் இருக்கிற விரதங்களில் எவ்வளோ முக்கியமானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு, நாகங்களில் எப்படி ஆதிசேஷனோ, பறவைகளில் எப்படி கருடனோ, தேவர்களில் எப்படி விஷ்ணுவோ, மனிதர்களில் எப்படி பிராமணரோ, அந்த மாதிரி விரதங்களில் ஏகாதசி விரதம் முக்கியமானது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. இதையே நாரத புராணத்தில் எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஏகாதசேந்திரியை பாபம் யத்கிருதம் பிரதிப்பிரபு ஏகாதசபவாசன யச்சர்வம் விலசம் பிரஜேத் அப்படின்னு நாரத புராணத்தில் அதை பற்றிய பெருமையை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே பாகவதம், விஷ்ணு புராணம் இதுலேயும் ஏகாதசி விரதத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. சரி, ஏகாதசி விரதம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா பேருக்கு நானும் விரதம் இருக்கேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வருது, வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இந்த ரெண்டு விரதத்தை ரெண்டு நாட்களிலும் முழு விரதம், அதாவது ஒரு நாள் முழுவதும் உணவருந்தாமல் கடவுளை மட்டுமே மனதார நினைத்து நாம் இருக்கக்கூடிய விரதம் தான் பலன் அளிக்கும். சரி, இதை வந்து விஞ்ஞான ரீதியாக எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த விரதத்தால் இரத்த ஓட்டம் சீரடையும், ரத்தம் சுத்திகரிக்கப்படுது, பெருங்குடல் சிறுகுடல் இது வந்து ஜீரணங்கள் சரியாக நடந்து சுத்தப்படுத்தப்படுது. அதனால் நம்ம ஏகாதசி விரதத்தை முழுமையாக கடைப்பிடிப்போம், இறைவன் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.